மொட்டை தலையா ஓரம் பண்றா. ஆகா, தோழை இழுத்து விடுறானே. தம்பி தேங்காய் அள்ளி போடாத, தம்பி தேங்காய் அள்ளி போடாத, தேங்காய் அள்ளி போடாத. அதே மாடு ஒரு சில போடுங்க, தேங்காய் அள்ளி போடாது. தம்பி, நல்ல மாடா. மாடு பிடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு, மாட்டுக்கு பரிசு, மாடு பிடிச்ச எக்ஸ்ட்ரா பரிசு. தம்பி தம்பி மாட்டோட ஓனர் வைங்க. அப்படியே உட்காருங்க, ஒரு நிமிஷம் உட்காருங்க. என்னங்க இப்படி பண்றீங்க? உங்களுக்கு ஒருத்தர் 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 ஒரு நாள் பிடிச்ச ஒரு நாள் பிடிச்ச ஆத்தாடி. ஏங்க நல்ல மாடு. ரேங்கசாமி மாடு, சமயபுரம் முத்துமாரியம்மன் கோவில் மாடுப்பா. மாடு வெட்டி பெற்று மாவட்ட செயலர் கேக்கு ஒரு டிராவல் பேக். ஒரே ஒருத்தர் மட்டும், மற்ற யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. பத்தாயிரம் அழகு அழகா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்று வீட்டில் இருக்க பவுடர், மஞ்சள் தூள், மிளகா பொடியெல்லாம் கொண்டு வாங்க குழம்பு. கந்தை கோட்டை முக்குளத்தை நுழைச்சிருக்கிறது. கோபம் மருது படத்திற்கு சிறப்பு பரிசு பெற்று விட்டாங்க. நல்ல காலை நல்ல வீடு. ஏன் வாழ பிடிக்காதுப்பா. எல்லாம் மாறுபடி ஒரு ஆள் கூட ஒருத்தர் பிடிங்க. ஒருத்தர் ஒருத்தர் எங்க சூப்பர் மாடுங்க. நல்ல காலை நல்ல வீடு. அழகு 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 கண்கொள்ளா காட்சி, கண்கொள்ளா காட்சி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். உண்மையிலே மாடும் நல்ல மாடு. மாடு உண்மையிலே தரமான ஒரு நாட்டு மாடுங்க. மாடுக்கு ஒரு கேஆர்பி கார்த்திக் சிறப்பு மாடு. ஒருத்தர் மட்டும், ஒரே ஆள். ஐயே ஐயே ஆஹா ஓடியதா கருப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். தச்சங்குறிச்சி
இளைஞர்கள் சார்பாக
தச்சங்குறிச்சி கடம்பையர் மாடு வெட்டிட்டான் பாரு. ஒருத்தர் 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 ஒரு கண்ணுக்குட்டி இன்னொரு கண்ணுக்குட்டி பிடிக்குது. எந்த கண்ணுக்குட்டி ஜெயிக்குதுன்னு பார்ப்போம். குடி கண்ணுக்குட்டி ஜெயிக்குதா இல்ல மாடு கண்ணுக்குட்டி ஜெயிக்குதுன்னு பார்ப்போம். ஒரு குடி மட்டும் குடிக்கிற கண்ணுக்குட்டி வெற்றி பெற்றிருப்பா. தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சிறப்பு சிறப்பு பெற்று. ஒருத்தர் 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 மட்டும் நல்லா பண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி கைத்தறி உற்சாகப்படுத்த காலை
விழா கமிட்டி சார்பாக கொடுக்கப்படுகிறது.
தங்க புள்ள தாவியறா ஓடியறா. ஆஹா இன்னும் வாய்ப்பு இருக்கு. தூக்கி போட்டு உனக்கு செங்கிலே நாடு தச்சங்குறிச்சி சவரையப்பட்ட கோயில் சாமி இருப்பான். இமயநகர் ருத்ரன் மாடு மாவட்ட செயலர் கே கே செல்லப்பணி வழங்கும் ரொம்ப பெருசுப்பா.
வேஷ்டி துண்டு.
மாவட்ட செயலர் கே கே செல்லப்பணி ரொம்ப பெருசு. பிளாக் கமிட்டி சார்பாக எல்லா மாட்டுக்குமே வேஷ்டி துண்டு. ஒன்றிய செயலாளர் திரு பரமசிவம் ஐயா அவர்கள் ஒருத்தர் மட்டும். மாண்பு முதலமைச்சர் சார்பாக மாண்பு அமைச்சர் ரகுபதி வழங்கும் ரொம்ப பெருசுப்பா. மாண்பு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் சிவகங்கை மெய்ஞான சிறப்பாக ரொம்ப பெருசுப்பா. அடுத்து ஒருத்தர் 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 மட்டும்.
மகாராஜா.
அழகு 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 அழகா எல்லாம் விஜய் தொந்தரவு பண்ணாங்க தம்பி. ஒருத்தர் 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 மாடு வெற்றி பெற்றது. கையோட மாடு விடாதீங்க. பிடிக்காத தம்பி. விடுங்க விடுறோம். விட்டு விட்டுறா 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 தம்பி. டேய் விட்டுறா தம்பி, கண்ணு விட்டுறா விட்றா, மனசு விட்டு போகுது. டேய் விட்றா, மாட்டுக்கு வேட்டி கொடுத்துட்டாங்க. கண்ணு விட்டுறாங்க, கொம்புக்குள்ளே எடுத்து போடுவாங்க. ஐயே, நான் கூட புளி வந்து சின்ன பார்த்து. ஐயே அப்பா, உடனே அமைச்சர் ரகுபதி வழங்கி ரொம்ப பெருசு. ஒரு ஆள் பிடிச்ச தொந்தரவு பண்ணாத தம்பி. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேரும் பிடிக்கக்கூடாது. ராமலிங்கம் மாடு மாடு ரிட்டன் கவனமா இருங்க. ஒருத்தர் ஒருத்தர். ஆனா ஒரு தடவை கண்ணு விட்டுனா ரெண்டு பேரும் அமைக்கிறீங்க. ரொம்ப பெருசு. மாடு சூப்பர் மாடு. யாரு இந்த பையன் புடி? இவன் யாரா? சார், இந்த காவல்துறை பிடிச்சி இவன் சேரு மாடுப்பான். ஒருத்தர் இந்த கண்ணு விட்டையில விட்டு அது முடிஞ்சு ஏதாவது கவுண்டிங் பண்ண முடியாது. ஏதாவது பிடிச்சி கார் வாங்கிட்டு பைக் வாங்கிட்டு போவ. ஆனா முடியாம இல்ல. மெய்யான ஒருத்தர் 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 ஏழாம் நம்பர். நீ என்ன பண்ற? ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு, ஜம்முன்னு போடுது. ரோட்டல் மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் கொண்டு பிடிக்காத தம்பி. நல்ல காலை நல்ல வீரர். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படி, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா படி. மாடுபடி வீரர் வீரர் வா, வீரருக்கு வாழ்த்துக்கள். அழகு அழகா நல்ல காலை நல்ல வீரர். கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. திரும்ப பொறு புல்லட்டை பைக்கை ஓட்டி போன ஒருத்தர் ஒருத்தர். ஆனா ஒரே இப்பவே நான் ஒரு ஆள் பிடிச்சிருப்பேன். இப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடு தம்பி. ஊட்டி கொடைக்கானல் இருக்க மாதிரி இருக்கு, தச்சங்குறிச்சியில் இருக்கிற மாதிரியே இல்லை. எல்லாம் அந்த இறைவனோட செயல். வாடா வாடா கருப்பா வாடா. கருப்பை குசும்புக்காரனா இருப்பான் உங்களுக்கு, தப்பிச்சுட்டானுங்க. மாடு வெற்றி பெற்றது. கனிம வளங்கள்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்கள் ரொக்க பரிசு. ஒரே ஒரு ஆள், ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆஹா, மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தம்பி வாண்டட மதுரைக்கு வரலாமா? அருமையான மாடு. வீர சார் அப்படிங்கிற மாதிரி யாருமே பிடிக்கலைங்க. நல்ல மாடு.
பைசா வாங்கிட்டு போங்க.
வல்ல முத்துகிருஷ்ண குழந்தை மாடு அமுதன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் சிவ வி மேலானவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் ராமன் மாடுப்பா. புதுக்கோட்டை இன்ஸ்பெக்டர் ராமன் மாடு. மா எங்கடா குத்தும்னா ஓடுது. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இளையராஜா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தச்சங்குறிச்சி நெல்சன் மாடு கீரனூர் பள்ளத்துப்பட்டி ஜிவி வைத்தீஸ்வரன் மாடுப்பா. அருமையான வீரர், நல்லா சிரிச்சுக்கிட்டே ஜம்முன்னு பிடிச்சிட்டா வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வந்து வாங்கிப்பா. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆஹா, நான் தான் சொன்னேன் இருறா இருறான்னு. மூஞ்சி நல்லா இருந்தா பொண்ணு தர. ஒரு சில நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாங்க. நல்ல முயற்சி அருமையா பிடிச்சிருக்காங்க. கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடு ஏய் மாடு அழகு இருப்பான்.
அதிகாரி சொல்றதை கேளுங்க. கீழே
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விளையாட்டு கொஞ்சம் விடாதீங்க மேடம்.
ஹலோ.
நல்ல நல்ல வீரர் விட்டாங்க, முயற்சி மாட்டுகள் விட்டாங்க. நல்லா பிடிக்கணும். ஒரு பிடி சூப்பர் மாடுங்க. அழகா மாட்டு ஒண்ணு அள்ளிப்போம். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மேய்க்குப்பட்டி ஊராட்சி மன்றத்தில் கிருஷ்ணபாலப்பட்டி போலீஸ் மயில் மாடு. ஒருத்தர் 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 நல்ல காலை நல்ல வீரர் விட்டாங்க. தம்பி ஒரு ஓரம் தான்.
ஏ மாடு ரிட்டர்ன்,
ஒருத்தர் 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 ஒருத்தர்
ஏ மாடு ரிட்டர்ன் வருது, மாடு ரிட்டர்ன்.
ஒரே ஒரு ஆள் மட்டும் அண்ணன் தப்படிக்க நான் விட்டுருவேன். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற கேந்திரி மீது தலைமையாக தொந்தரவு பண்ணாத.
போலீஸ் போறாங்க.
ஒருத்தர் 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 அழகு அழகா சூப்பரா தங்கப்பில விட்டுறாத விட்டுறாத. நல்ல காலை நல்ல வீரர் கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. அருவாக்குடி எம்எஸ்ஆர் முனியப்பன் சிறப்பாக மாடுப்பா. அருவாக்குடி எம்எஸ்ஆர் முனியப்பன் சிறப்பாக பணத்தை வந்து மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா டிஆர்ஆர் மலர் ரமேஷ் மாடுப்பா. டிஆர்ஆர் ரமேஷ் மாடு மறுபடியும் ரமேஷ் மாடுப்பா. அழகு அழகா நல்ல கேட்டுடா அருமையா புடிச்சு விட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பவுடர் போட்டு வீட்டுக்கு மேல கொடுக்க மாட்டாங்க. மாடு வெட்டி போட்டு பவுடர் போட்டு எல்லாம் அதிகமான முயற்சி பெறுவது சிறப்பாக கொடுப்பாரு. புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா சிறப்பு வீட்டுக்கு கொண்டு மாடு. கேந்திரிய தலைமை ஆசிரியர் தத்துவம் சிறப்பாக சிறப்பு பிடிப்பார். விழா கமிட்டி சிறப்பாக அழகு நல்ல காலை சூப்பர் காலை காலை வெட்டி இப்பதானே நல்லா சொல்லி போனா போயா. ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை நல்ல வீரர். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் மற்ற தொந்தரவு பண்ணாதீங்க. ஐயா என்னடாச்சு என்னடாச்சு தம்பி? ஏகப்பட்ட மைக்கு நீ வேற.
ஏய் வெளியே கூட்டிட்டு போப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பா ஜி ஆர் கார்த்திக் சார்பாக பொள்ளாச்சி சந்தோஷ் மாடு. வர்ற எல்லா மாட்டுக்குமே ஒன்றிய செயலர் தமிழக வழங்க ஒரு பேங்க். வீரர் வெற்றி பெற்றார். விழா கமிட்டி சார்பாக விழா கமிட்டி சார்பாக ஒன்றிய செயலர் தமிழக பற்றி அழகர் பயிற்சி மாடு மருத நாயகப்பா. மாடு தமிழக வழங்கும் ஒரு கிஃப்ட் பேக். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். விழா கமிட்டி மாடு வெற்றி பெற்றது. கோபடிக்கிறது எஸ்எல் பிடிக்கணும். விட்டா விட்டா நல்ல காலை நல்ல வீரர் விட்டா தம்பி நல்லா பிடிக்கணும்.
ஏய் இந்த கம்பி நீ போனாதான் மாட்டை அவுக்க முடியும். ஓகேவா?
அந்த மாடு போறதுக்கு வழியாச்சு கொடுக்குறான். அப்புறம் மருது பாடு சிறப்பாக சிறப்பு ரொக்க செய்திருப்பான். இதுக்கான முடிவு
கைத்தான ஏத்தா.
ஏ தம்பி, நாங்களும் மனுஷன் இல்லையா ஓயாம சொல்லிட்டு இருக்க முடியாது. மாடு மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் அருமையான மாடு சேலம் மாட்டு மாடு பிடிக்கும். ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறாத. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். படுத்தே விட்டார். படுத்து
தம்பி வெளில போ.
சித்தன்பா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று
போ, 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 எல்லாரும் ஓடி.
வழிவிடு முடியாத லாரி சர்வீஸ் அன்பு ஆனந்த் இன்ஜினியர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். பழங்காலத்தம் எம்பி கார்த்திக் மாடுபா. மாடு சூப்பர் மாடு. வீரரை காலையில பக்கத்துல மோதி பார்த்துடலாம். புடி இப்ப புடி. ஆஹா, மாடு வெற்றி பெற்றது. எல்லாம் கூட தாண்டி போயிடுச்சு.
மாடு குடிக்கிறது கொண்டு வந்து அழுத்துண்டா.
அழகா அழகா அன்னராஜ மாடு பறக்க ஓடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பாண்டி
ஏ கேமராமேன், அவன் போட்டா தானே அவன் கேமரா பிடிக்க போறேன்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். தம்பி விட்டுறா, விட்டுறா தம்பி.
விட்றா.
வீரர் வெற்றி பெற்றார். ஒரு நிமிஷம், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. மாடு ஜெயிச்சிருச்சுப்பா, மாட்டுக்கு வேட்டி கொடுத்துருவேன். அதனாலதான் இந்த பாடு படுத்துறாங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டுருங்க. நல்ல காலை சூப்பரா அழகு அழகா ஆத்துல சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல மாடு. கால் மேல தூக்கிக்க. விட்டுறா, எக்ஸ்ட்ரா பிடிக்கணும். விட்டுறா விட்டுறா. இப்பதான் காலை சூடு பிடிச்சது. காலை மேல தூக்குடா, காலை மேல தூக்குடா. இந்த ஒரு பிடி மட்டும். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்று இருப்பான். அவங்களை மட்டும் பாருங்க, என்னென்ன பண்றாங்க மட்டும் பாருங்க. ஓகே ஓகே. ஐயா ஐயா, என்னங்க கரண கட்ட மாதிரி பயங்கரமா.